திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய shanmuga kavasam.
சண்முக கவசம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு சண்முக கவசமும் போய் சேரணும்னு போடுறோம். இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து இதை குறை கூற வேணாம். ஏன்னா என்னை மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு போய் சேரணும். முருகப்பெருமானுடைய திருவருளும் நம்ம பாம்பன் சாமிகளுடைய குருவருளும் நம்மளுக்கு வந்து சேரணும்.
திருவருள் எல்லாரும் புரியணும். எல்லாரும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இது பதினஞ்சாவது பாட்டு.
shanmuga kavasam பாம்பன் சுவாமிகள் அருளியது. கவசம் பதினைந்து.
பதினஞ்சாவது.
சலத்தில் உய்வன் மீனேறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க.
திருக்கை நிலத்தில் சலத்தில்
சலத்தில் உய்வன் மீனேறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாத அவ்வவேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. காக்க காக்க முருகவேல் காக்க.
காக்க கனகவேல்
திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான விளக்கம். நீரில் வாழும் முதலை, சுறா மீன், திருக்கை மீன் ஆகியவற்றாலும் இன்னும் நிலத்தின் மீதும் நீரிலுள்ளும் பெருந்துன்பம் தரக்கூடிய கூட்டத்தினாலும் நான் துன்பம் அடையாதவாறு அந்தந்த பொழுதில் வலிமையுடன் இருந்து காத்தருள்க.
நீரில் வாழும் முதலை திருக்கை கொல்லும் பெரும் தரக்கூடிய தோட்டத்தினால் பொழுதில்
நெருப்பில் தோன்றிய முருகனின் கூறிய வேற்படை காத்தருள்க.
கூறிய வேற்படை
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருமையான பாடல் பார்த்தீங்களா? நம்ம நிலத்துல இருந்தாலும் சரி, நீரில் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் பாதுகாப்பு அருமையாக கொடுத்துருக்காரு.
நீரில்
இதையெல்லாம் பாடி தினந்தோறும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுவோம். பாம்பன் சாமிகளுடைய குமார குருதாச சுவாமிகளுடைய குருவருளையும் பெறுவோம். அவர் நம்ம பாட பாட நம்ம கூடவே இருப்பார். அப்படி சொல்லியிருக்கார். இந்த கவசத்தை யாரெல்லாம் பாடுறீங்களோ உங்கள் கூட நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானும் கூட வந்து அமர்ந்திருப்பார். ஏன்னா அவர் Kumara Gurudas swamigal முருகப்பெருமானுடைய சிஷ்யன், நேரடியாக வந்து மந்திர உபதேசம் பண்ணவர். இந்த மனிதர்கள்லாம் வந்து இருந்து எனக்கு குரு உபதேசம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானாண்ட உபதேசம் வாங்கினவர். அதுலேயும் முருகரும் அருணகிரிநாதரும் அகத்தியரும் வந்து அகத்தியரும் அருணகிரிநாதரும் முருகர்கிட்ட சப்போர்ட் பண்ணி மந்திர உபதேசம் பெற்றவர். அப்படி இருக்கும்போது இந்த கவசத்தை எப்படி பாருங்க, உயிரெழுத்துக்கள் ஆலேருந்து ஆரம்பித்து ஆலேருந்து எல்லாம் முடித்து இப்போ வந்து நம்ம மெய்யெழுத்துக்களில் படிச்சுக்கிட்டு இருக்கோம். அருமையான இந்த கவசத்தை பாடி அனைவரும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும்னு வேண்டிக்கிட்டு.
தளத்தில்
சலத்தில் உய்வன் மீனேறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாதவ்வேலை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.